Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய ரொம்ப பெரியன்னு சொல்ல முடியாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஆஃபர் கொண்டு வரலான்னு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். செவன் ஃபிஃப்டியில் புர்கா கலெக்ஷன்ஸ் ஒரு சின்ன ஆஃபருங்க. இந்த மாதிரி ஹிஜாப் ஷாலு இது கூட நம்ம ஃப்ரீயாக கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சின்ன கிஃப்ட்டுங்க இந்த மாதிரி ஹிஜாப் ஷாலுங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஒரு புர்கா எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அதுக்கு வியர் பண்ணுற மாதிரி ஒரு ஹிஜாப் ஷால் நம்ம வந்து செட் ஆஃபாக வச்சு கொடுத்துடலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் என்ன புர்கா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹிஜாப் ஷால் நம்ம கொடுக்கலான்னு ஒரு இதுங்க. கலெக்ஷன் பாருங்கள். கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்க நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன். செவன் ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி சிக்ஸு ஃபிஃப்டி ஃபோருக்கான சைஸ் மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறது. அப்லோட் பண்ணுறேன். இந்த இந்த டைமில் என்னென்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கான சைஸ் தான் இது. Only seven fifty rupees burqa, fifty four fifty சைஸ்க்கானது with free ஷிப்பிங்கோட. Shipping ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாமல் ஷிப்பிங்கும் ஃப்ரீ. உங்களுக்கு ஹிஜாப் ஷால் ஒன்று எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துடலாம். நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்க எவ்வளோ அழகான கலெக்ஷன். நல்ல ஒரு மைல் ப்ளூ கலருங்க இது. மைல் ப்ளூ கலரில் with navy blue colour stone ஒர்க்கோட. நான் வியர் பண்ணியிருக்கிறதும் சேம் மாடல் தாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்பவே யூனிக் ஸ்டைலாக இருக்குங்க. Only seven fifty rupees only. Pista க்ரீனில் silver colour stone. Super super collection. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாக்லேட் கலரில் உங்களுக்கு கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஏன் சைஸ் உங்களுக்கு உடம்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக வியர் பண்ணலாம் நீங்களும். ஃபிஃப்டி சிக்ஸுக்கான சைஸும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி ஃபோர் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கான சைஸ் தான் இது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. லைட் லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப அழகான கலெக்ஷன். திருப்பி திருப்பி ரீ அப்டேட் பண்ண சொல்லிட்டே இருந்தீங்க இந்த வீடியோ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். அதனால தான் உங்களுக்கு போட்டிருக்கோம். பண்டல் வந்தோடனே உங்களுக்கு கலெக்ஷன் போட்டாச்சு. இதுக்கெல்லாம் ஷால் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஷால் நான் வந்து ஹிஜாப் நம்ம எப்பவும் போடுறோம்ல அந்த அளவுக்கு நல்லா பெரிய ஷாலாகவே இருக்கும். இங்கே பாருங்க, நல்லாவே உங்களுக்கு பெரிய சைஸ் ஷால் தான்.
அந்தந்த புர்காக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷால் வச்சு கொடுத்துடலாம் இன்ஷால்லா. பாருங்க, நல்லா நேவி ப்ளூ கலர்ல ப்ளூ கலர் ஸ்டோன் ஒர்க்கோட ரெண்டு பட்டன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷனுங்க. Only seven fifty with free ஷிப்பிங்கோட. நல்ல ஒரு சாக்லேட் கலருங்க, அதில் கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இந்த மாடல்லாம் நல்லா டக்கு டக்கு நம்மளுக்கு மூவ் ஆன கலெக்ஷன் தான். திருப்பி ரீ அப்டேட் பண்ணியிருக்கோம். நான் போட்டிருக்கேன் இல்லையா, சேம் அதே கலர்ல உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா நேவி ப்ளூ கலர்ல ரொம்பவே மைல்டான ஒர்க் வச்சு அழகான கலெக்ஷனுங்க. Chocolate colour with golden colour stone. Wow, இது பாருங்க வேற லெவல்ல இருக்கு இந்த மாடல். மேல இருந்து ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல் டிசைன் உங்களுக்கு seven fifty with free shipping all over Tamil Nadu free ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம் with only seven fifty rupees. அது உங்களுக்கு ஹிஜாப் ஷால் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுக்குறோம் உங்களுக்கு. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. Light chocolate colour, biscuit colour மாதிரி இருக்கு பாருங்க. செம்மையா இருக்குங்க. ஒர்த்தபிளா இல்லையா நீங்களே சொல்லுங்க. செவன் ஃபிஃப்டி ஒன்லி, தமிழ்நாடு ஃபுல்லா free shipping. Wine colour, wine colour செம்ம செம்ம ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஆஹா, பிளாக் கலர்ஸ் வந்துச்சு பாருங்க. பிளாக் கலர் எல்லா மாடலையும் பிளாக் கலர் இருக்கு. நல்லா கிராண்ட் ரிச் ஃபங்க்ஷனுக்கே நம்ம வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஃபுல் கிராண்ட் கலெக்ஷன். வாவ், நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலருங்க. செம்ம அட்ராக்ஷனா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க, அவ்வளோ அழகு கலர். இதை பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. Grey colour with silver colour stone work, செம்ம ரிச்சா இருக்குங்க உங்களுக்கு இதெல்லாம். Only seven fifty with free ஷிப்பிங்கோட சூப்பரா இருக்கு பாருங்க. இது முதல்ல நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்லை இந்த மாடல். எல்லாம் திருப்பி ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னு வந்துச்சு. அந்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ மறுபடியும் நம்ம ரீ அப்டேட் கொடுத்துருக்கோம். Onion pink colour with pink colour ஸ்டோனே, stone இல்லைங்க டைமண்ட் மாதிரி ஜொலிக்குது பாருங்க. ஸ்டோனே கிடையாது, டைமண்ட்ஸ் தான் எல்லாமே. அவ்வளோ அழகான ஜொலிக்கிறது.
இது பாருங்க எக்ஸ் மாடலில். இது நல்லா கொஞ்சம் சைஸ் பெருசாகவே இருக்குங்க. கொஞ்சம் உடம்பா இருக்கவங்களும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் கிராண்டுக்கான கலெக்ஷன் இது. ஃபுல் கிராண்டாக இருக்கும். நீங்கள் போட்டு ஒரு ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணலாம், அந்த அளவுக்கு செம்ம ரிச் கிராண்டாக இருக்குது. கிளாத்து தாங்க மெயின். இம்போர்ட்டட் பரோட்டா கிளாத்துங்க, வேற லெவல் இருக்குது. ஃபிஃப்டி எயிட் சைஸே வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. Seven fifty only with free shipping all over Tamil Nadu with free hijab shawl also. இதெல்லாம் நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெகுலர் வியருக்கு உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட். அப்புறம் உங்களுக்கு வெயிலுக்கு ரொம்ப இரிட்டேட்டே பண்ணாத கிளாத்து. செமையாக இருக்குது பாருங்க. நல்லா டார்க்கு லாவெண்டர் கலரு வித் டசலும் இருக்குது. இது நம்ம கொஞ்சம் டைட் பண்ணி கூட நம்ம கட்டிக்கலாம். ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கான சைஸு. ஆனியன் பிங்க்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ ரீசனபிளாக ஆனியன் பிங்க் வந்து wine colour, onion pink, pista green எல்லாம் சும்மா அல்டிமேட்டாக போயிட்டு இருக்குங்க. Chocolate colour, dark chocolate colour, chocolate கலரில் கோல்டன் கலர் ஸ்டோன் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா light biscuit colour, chocolate colour, biscuit கலர்னு சொன்னாலே நம்மளோட டேஸ்டான கலர்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர், செம்மையா இருக்கு பாருங்க. சில்வர் கலர் ஸ்டோனோட சில்வர் கலர் ஸ்டோன் இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பிஸ்தா கிரீன், மறுபடியும் சாக்லேட் கலர் வந்தாச்சு மாடல்ல, கோல்டன் கலர். இது ஃப்ராக் மாடல். ஃப்ராக் மாடல் நிறைய பேர்த்துக்கு இந்த கலெக்ஷனே இல்லாம போச்சுங்க. எல்லாரும் ரொம்பவே இது பண்ணிட்டாங்க, டிசப்பாயின்மெண்ட், இந்த மாடல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாடல் திருப்பி ரீ ரீ அப்டேட் ஆயிருக்கு. ரொம்ப வேண்டாம், எனக்கு சிம்பிளா இருக்கணும், ஆனால் கொஞ்சம் ரிச்சா நீட்டா இருக்கணுங்கிறவங்க இது ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஃப்ராக் ஸ்டைலில் வேணும் அப்படின்னு. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஃப்ராக் மாடல் ரொம்ப மோஸ்ட் மோஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு. அதில் பாருங்க, நல்ல ஒரு dark lavender colour, violet colour, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ராக் ஸ்டைலில் மெயின் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுங்க. காலேஜ்க்காகட்டும் நம்ம ஆஃபீஸ்க்காகட்டும் ரெகுலர் வியர்க்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம கிட்ட வாங்குறது எல்லாமே.
டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
Rose petals design டார்க் கிரேங்க. சூப்பரான ஒயின் கலர் காம்பினேஷன்ல சேம் டு சேம் ஸ்டோன்ல. எல்லாரும் லைக் பண்ண நேவி ப்ளூல கோட் மாடலுங்க. சூப்பர் கலெக்ஷன். நீங்க பாருங்க, ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லீவு, கோட் மாடல் உங்களுக்கு. பிஸ்தா கிரீன்ல coat model only seven fifty with free ஷிப்பிங்கோட, with ஹிஜாப் ஷாலோட. டார்க் கிரே நல்ல ஒரு பிஸ்கட் கலர்ல மறுபடியும் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ஆசமா இருக்குங்க. யூஸ் பண்ணும்போது அதோட லுக்னஸ் நல்லாவே நமக்கு தெரிய வரும். பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ரேட்டையும் சொல்லிட்டு நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸையும் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த புர்கா இந்த ரேட்டு தான் சொல்லி உங்களுக்கு அவ்வளோ இதாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டிங்க. அதோட உங்களுக்கு இந்த மாதிரி ஹிஜாப் ஷால்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். இந்த மாதிரி ஹிஜாப் ஷால்ஸ் எல்லாமே நம்ம இதுக்கு தே தகுந்த மாதிரி நம்ம வச்சிருவோம் இன்ஷால்லா. அங்கே பாருங்க, ரொம்ப ட்ரெண்டியான நல்ல லுக்கான ஹிஜாப் ஷால்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதோட வந்துடும். இதோட எம்ஆர்பி பாருங்க, ஒரு ஒரு எம்ஆர்பியுமே உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது எல்லாமே உங்களுக்கு பக்கா பிராண்டட்ல உங்களுக்கு ஷால் எல்லாமே கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரோட உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட செவன் ஃபிஃப்டியில் உங்களுக்கு ஒரு ஹிஜாப் ஷால்ஸோட வந்துருங்க. இந்த ஹிஜாப் ஷாலோட லென்த்தும் நான் உங்களுக்கு முன்னையே காமிச்சிட்டேன். நீங்கள் என்ன மாடல் எடுக்கிறீங்களோ அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஹிஜாப் ஷாலும் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சிடலான்னு ஒரு ஐடியாங்க இன்ஷால்லா. இங்கே பாருங்க, ஷால் நல்லாவே பெரிய ஷாலு. இது நம்ம நார்மலாக ஹிஜாப்க்கு போடுற ஷாலே தான் உங்களுக்கு சுற்றி போடவும் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரு ரெண்டு பண்டல் காட்டும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் வச்சு விடுறதுக்குன்னு ஆஃபருக்காக. இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.